எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் முத்துக்குமார். மகேந்திரா டிராக்டரில் சர்வீஸ் ஆஃபீஸராக ஒர்க் பண்ணுறேன் நான். நம்மக்கிட்ட வந்து மகேந்திராவில் வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ஹெச்பிலேருந்து எழுபத்தஞ்சு ஹெச்பி இருந்து டிராக்டர் வந்து அவைலபிளாக இருக்குது. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இது வந்து யுவோ டெக் ப்ளஸ்ன்ற மாடல். இது YUVO tech plus four seven five. இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு டூ செவன் ஃபைவ்லேருந்து ஃபைவ் எயிட் ஃபைவ் ஏறி நமக்கு, அதாவது முப்பது ஹெச்பிலேருந்து ஐம்பது ஹெச்பி ஏறி நமக்கு இதில் அவைலபிளாக இருக்குது. இதில் ஸ்பெசிஃபிக்காக பார்த்தீங்கன்னா என்ன இதோட ப்ளஸ் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், இது வந்து நாலு சிலிண்டர்லையும் கிடைக்கும், மூணு சிலிண்டர்லையும் இருக்கும் வண்டி. ஆனால் சேம் ஹெச்பியில் கிடைக்குது நமக்கு. இதில் வந்து நமக்கு கிளச்சு வந்து டூவல் கிளச்சு இருக்குது, சிங்கிள் கிளச்சு இருக்குது, பவர் ஸ்டேரிங் வரும், டில்ட் அண்ட் டெலஸ்கோபி ஸ்டேரிங் வரும், எஸ்எல்ஐ பிடிஓ வரும். பிடிஓவில் பார்த்தீங்கன்னா எஸ்எல்ஐ பிடிஓ இருக்குது, எம்எஸ் பிடிஓ இருக்குது, சிங்கிள் லீவர் இண்டிபெண்டன்ட் பிடிஓ இருக்குது, நார்மல் பிடிஓவும் இருக்குது. இதில் நாலு வகையான பிடிஓ வந்து ஒரே வண்டியில் நமக்கு இருக்கிறதுனால எல்லா வகையான ஃபீல்டுக்கும் எல்லா வகையான அப்ளிகேஷனுக்கும் நமக்கு இந்த வண்டி வந்து சூட்டபுளாக இருக்கும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா அஃபோர்டபுள் ப்ரைஸில் கிடைக்குது. இப்போ நமக்கு உங்களுக்கு வந்து நல்ல சிறப்பு ஆஃபர் கொடுத்துருக்காங்க. இந்த சிறப்பு ஆஃபர் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் டவுன் பேமெண்ட் வந்து முப்பதாயிரத்துலேருந்து ஐம்பதாயிரம் கட்டினாலே போதும், இந்த வண்டி வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். அதுக்கு நமக்கு லேண்ட் வேல்யூ இப்போ ப்ரிப்பரேஷன் பார்த்துட்டு நமக்கு வந்து லோன் பண்ணி கொடுத்துருவாங்க. இன்னொன்று இதில் வந்து டூ வீல் டிரைவும் இருக்குது, நமக்கு ஃபோர் வீல் டிரைவும் இருக்குது. இந்த two wheel drive four wheel drive பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினேழு வகையான அப்ளிகேஷனும் ப்ளஸ் பதி பதினேழு வகையான இம்ப்ளிமெண்ட்டும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொன்று ஸ்பெசிஃபிக்காக பார்த்தீங்கன்னா இந்த கம்ஃபர்ட் வந்து இந்த ஸ்பேஸ் ஏரியா பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தா தெரியும், மற்ற வண்டியில் இல்லாத அளவுக்கு இந்த ஸ்பேஸ் இருக்கும். காரணம் கஸ் டிரைவரோட கம்ஃபர்ட் வந்து முக்கியன்றதுனால பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஸ்பேஸ்லாம் கொடுத்துருப்பாங்க. மற்ற எந்த வண்டியிலுமே இந்த மாதிரியான ஸ்பேஸ் வந்து இருக்காது. அது பார்த்தீங்கன்னா இதுலேயே வந்து செட்டில் கியர் ஆப்ஷன் இப்போ லேட் ரீசெண்டாக நமக்கு வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க இந்த வருஷத்தில். இந்த செட்டில் கியர் ஆப்ஷன் எதுக்கு அப்படின்னு சொன்னால், வண்டி வந்து ஃபார்வேர்டில் என்ன ஸ்பீடில் போகுமோ அதே ஸ்பீடில் ரிவர்ஸ்லேயும் போகிறதுக்காக இந்த செட்டில் கியர் ஆப்ஷன் இருக்குது. ஆப்ஷன் வந்து இப்போ இதில் வந்து நமக்கு வந்து பதினஞ்சு ஹெச்பிலேருந்து எழுபத்தஞ்சு ஹெச்பி ஏறி நமக்கு வந்து கிடைக்குது. அது செட்டில் கியர் ஆப்ஷன் இருக்குது. நமக்கு வந்து ஓஜோன்ற மாடலில் செட்டில் கியர் இருக்குது. அதுக்கப்புறம் ஃபைவ் எயிட் ஃபைவ்ல யுவோ டெக் ப்ளஸ் இருக்குது. ஹையர் ஹெச்பியில் ஐம்பது ஹெச்பிக்கு மேலே உள்ள வண்டியில் எல்லா வண்டியிலுமே டிஃபால்ட்டாகவே இந்த செட்டில் கியர் ஆப்ஷன் வந்துடும். சரிங்களா? இதில் வந்து இன்னொன்று பார்த்தீங்கன்னா மெயின் மெயினாக ஹைட்ராலிக் கெப்பாசிட்டி வந்து ரெண்டு டன்னு, அதாவது இரநூறு சாரி ரெண்டாயிரம் கேஜி வந்து இதோட கெப்பாசிட்டி, ரெண்டு டன் கெப்பாசிட்டி. இந்த வண்டியோட ஒன்றரை மடங்கு அதிகமாக வச்சு ஹைட்ராலிக் கெப்பாசிட்டி வந்து நமக்கு தூக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா ஒரு டெய்லர் யூசேஜுக்கோ இல்லை வேறு வேறு வெயிட்டான இம்ப்ளிமெண்ட் போடுறதுக்கோ எல்லாத்துக்குமே இந்த வண்டி வந்து ரொம்ப சூட்டபுளாக வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. பேட்ரி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இது வந்து டுவெல் வோல்டேஜ் தான், எயிட் ஆம்ஸில் கிடைக்கும், எயிட்டி எயிட்டி ஆம்ஸ்லேயும் கிடைக்கும். அதனால் நமக்கு ரேட்டு கம்மியானதுலேயும் நம்ம எடுத்து போட்டுக்கலாம், ரேட் அதிகமாக வேணாலும் நமக்கு நம்மளுடைய விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி ஆப்ஷன் இருந்தாலும் இதில் கொடுத்துருவாங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா இதில் மற்ற கம்பெனிங்கிற மாதிரி இல்லாமல் நமக்கு பம்பரு, ஹூக்கு பெட்டு இதெல்லாம் வந்து நம்ம மகேந்திராவுடைய மேனுஃபேக்சரிங்லேயே வந்து கொடுத்துருவாங்க. இப்போ முன்னாடி வந்து நமக்கு வந்து வண்டி ஒரு இதாக இருக்கும், நம்ம ஊக்கு பெட்டு பம்பர்லாம் வந்து வெளியில் செஞ்சு வாங்கிக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த மாடலில் பார்த்தீங்கன்னா நமக்கு பம்பரு, ஊக்கு பெட்டு இது எல்லாமே வந்து வண்டியிலேயே வந்துடுறதுனால நம்ம எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் வந்து நம்ம எதையும் வந்து வெளியில் பர்ச்சேஸ் பண்ண தேவையில்லை, வண்டியோடயே வந்துடும். அதுவுமே வந்து நமக்கு வண்டி ரேட்லேயே வந்து நமக்கு கொடுத்துறதுனால நமக்கு அது ஒரு பெரிய பெனிஃபிட்டாக கொடுத்துருக்குறாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இதில் வந்து நமக்கு இந்த வண்டியை பொறுத்தளவில் நமக்கு மகேந்திராவை பொறுத்தளவில் சர்வீஸ் இன்டர்வல் பார்த்தீங்கன்னா நானூறு மணி நேரம். அந்த நானூறு மணி நேரம்ன்றது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆறு மாதம் கிட்ட ஆயிரும். இந்த இந்த வண்டி இந்த மாதிரியான ஒரு சர்வீஸ் இன்டர்வல் வந்து மற்ற எந்த வண்டியிலுமே கொடுக்கல, காம்படிட்டர் மாடலையும் கொடுக்கல. நானூறு மணி நேரம்ன்றது நம்மளுடைய ஷெட்யூல்லே வந்துடும். ஒரு ஒரு நானூறு மணி நேரத்துக்கு ஒரு இன்ஜின் ஆயில் சர்வீஸ் பண்ணால் போதும். இது வந்து மெயின்டெனன்ஸ் காஸ்ட் கம்மியாக இருக்கிறதுனால கஸ்டமருக்கு வந்து ஒரு அடிஷ்னல் பெனிஃபிட்டாக வந்து இது அமையுது. நமக்கு பவர் ஸ்டேரிங் இதில் கம்பல்சரி எல்லா வண்டியிலையுமே நமக்கு வந்து பவர் ஸ்டேரிங் கொடுத்துட்றாங்க. பவர் ஸ்டேரிங் கொடுத்ததுனால வந்து டிரைவருக்கு வந்து ஆப்ரேட்டிங் இஷ்யூ இல்லாமல் க யார் ஒரு பெண்கள் கூட ஏறி அதை ஓட்டுற அளவுக்கு கம்ஃபர்டபுளாக கொடுத்துருக்குறாங்க. இப்போது இந்த வண்டி எப்படி அணுகணும்னா நமக்கு வந்து ஒரு ஒரு மாவட்டத்துலேயுமே நமக்கு ஆத்தரைஸ்டு டீலர் இருக்கிறாங்க. இதில் வந்து த தஞ்சாவூர் மாவட்டத்தை பொறுத்தளவு தஞ்சாவூர், பட்டுக்கோட்டை இருக்குது. புதுக்கோட்டை மாவட்டத்தை பொறுத்தளவு புதுக்கோட்டை, அறந்தாங்கி இந்த நாலு பிரான்ச்சஸ் வந்து அங்கே இருக்கிறாங்க. நமக்கு தமிழ்நாடு முழுக்குமே பிரான்ச்சஸ் இருக்குது. தஞ்சாவூர் மாவட்டத்தில் அந்த ரெண்டு இடத்துல இருக்கிறாங்க நமக்கு.